அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம், சதயம், பூரட்டாதி மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமையும், என்ன விஷயங்கள் எல்லாமே பாதகமாக அமையும் அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாவே பன்னிரெண்டு ராசிகளுக்குமே ஒவ்வொரு ராசிக்காருக்கும் வெவ்வேறு விதமான குணாதிசயங்கள் நிறைந்து காணப்படுவாங்க. பன்னிரெண்டு ராசிகளோட குணநலன்கள் அப்படிங்கிறது அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து மாறும். அந்த வகையில் கும்ப ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னால் அளவு கடந்த பொறுமையும் நிதானமும் கொண்டவங்களா திகழ்வாங்க. இந்த கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு ஓவியம், சிற்பம் போன்ற பொறுமையாக கையாளக்கூடிய வேலைகள் எல்லாமே விரும்பி செய்வாங்க, ரொம்பவும் சிறப்பாக செய்வாங்க. ஆட்டோமொபைல் சாதனங்கள், கனரக எந்திரங்கள் போன்றவற்றை பிரித்து போட்டு சரி செய்வது இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அது எளிதில் அசம்பிள் பண்ணுற வகையில் இவங்களோட அறிவுத்திறன் இருக்கும். பெரிய நிறுவனத்தில் எலக்ட்ரிக்கலாக கூட இவங்க வேலை செய்வது சர்வ சாதாரணமாக கையாளக்கூடிய வகையில் அமையும். கும்ப ராசிக்கு சனி பகவான் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால உடையில ஏற்படும் கரை அழுக்கு பற்றி எல்லாமே இவங்க கவலைப்படாமல் உண்மையாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னு பார்த்தா இவங்களோட கடின உழைப்பு தாங்க. எப்படியுமே உழைத்து முன்னுக்கு வந்துடணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவும் கடினமாக எந்த ஒரு வேலையுமே செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எவ்வளவு உயரத்துக்கு போனாலுமே மனதுக்குள்ள ஒரு சின்ன தாழ்வு மனப்பான்மை இவங்களுக்கு இருந்துட்டு தாங்க இருக்கும். ஆனால் அதை வெளியில இவங்க காட்டிக்க மாட்டாங்க. எப்படின்னா நல்ல நிலைமைக்கு முன்னேறிடுவாங்க, ஆனால் நம்மகிட்ட இன்னும் எதுவும் இல்லை, இதெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மை கொண்டவங்களா திகழ்வாங்க இந்த கும்பராசிக்காரங்க. மற்றவங்கள அவ்வளோ எளிதில் புண்படுத்த மாட்டாங்க யாரையுமே. ஆனால் இவங்களை யாராவது புண்படுத்திட்டா அமைதியாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அந்த விஷயத்துல எல்லாமே ரொம்பவும் மனதில் வச்சுக்குவாங்க. அவங்க செஞ்ச காரியத்தை வெளியே சொல்லலைனாலும் அவங்கள மன்னிக்கவே மாட்டாங்க. மதிக்கிறவங்கள மதித்து நடக்குவாங்க, மதிக்காதவங்கள மறந்துமே மதிக்க மாட்டாங்க. இவ்வளவு சிறப்பு குணங்கள் இருந்துமே மற்றவங்கள நான் எந்த வகையிலையுமே கஷ்டப்படுத்தலை, ஆனால் எனக்கு மட்டும் கஷ்டமாக வருது அப்படின்னு நினைக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு உங்களோட ஜோதிட ரீதியான விளக்கங்களை பெற்றுக்கோங்க, கட்டாயம் நன்மை பயக்கும். இப்போ நான் ஒரு நம்பர் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு. டிஸ்கிரிப்ஷன்லேயுமே இந்த நம்பர் தரேங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தோட டீட்டெயிலை மட்டும் சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் ஏன் இந்த கஷ்டம் வருது, ஏன் இப்படி ஏமாந்து போகிறீங்க, மற்றவங்களுக்கு எல்லாமே நல்லது பண்ணாலுமே உங்களோட வாழ்க்கையில் நடக்கிறது என்னமோ தீமையாக இருக்குது, இந்த பிரச்சனை ஏன் உங்களை சுற்றுது அப்படிங்கிற முழு தகவலையுமே அவங்களா உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதற்கான தீர்வுகளையுமே அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க.
நிறைய பேர் இவங்க கிட்ட ஃபோன் பண்ணி இவங்களோட வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை எல்லாமே தீர்ந்ததாக சொல்லியிருக்காங்க, நல்ல நிலைமைக்கும் வந்ததாக சொன்னாங்க. அதனால தான் இந்த நம்பரையே நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இவ்வளவு சிறப்பான செயல்களை செய்யும் கும்பராசி அன்பர்களுமே அவங்களோட வாழ்க்கையில் இன்பமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட துன்பங்கள் நீங்கள் பரிகாரத்தை பெற்றுக்கோங்க. தொடர்ந்து நாம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல அவிட்டம். உழைப்பால முன்னேற்றம் காணும் உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது புதிய பாதையை வகுத்து தரப்போகுது. ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவானோட ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால ஒவ்வொரு செயலையுமே நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. நண்பர்களையும் வாழ்க்கை துணையையும் நீங்கள் அனுசரித்து போனால் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற முடியும். எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரம் காட்டாமல் யோசித்து சிந்திச்சு செயல்படுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக கார்த்திகை மாதத்தில் பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நவகிரக வழிபாட்டை மேற்கொண்டால் கட்டாயம் நன்மை பெற முடியும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு எட்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் குடும்பத்திற்கு குழப்பம் வரும் வகையில் இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நவகிரக வழிபாடை மேற்கொண்டால் நன்மை பயக்கும். மேலும் உங்களுக்கு நவகிரகங்கள் பிடிக்கும் என்றாலும் நவகிரகத்திலையும் சூரியன் அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு எப்படின்னா சூரியன் எப்படி உலகத்துக்கே பிரகாசம் தராரோ அதுபோல் நீங்கள் நவகிரகங்களை சூரியனை வழிபடுங்க, கட்டாயம் உங்களோட வாழ்க்கையுமே பிரகாசமாக இருக்கும். உங்களுக்கு சூரிய பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சூரிய பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சூரியனோட அருளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பெண்கள் தங்களோட நலனிலையும் கணவரோட நலனிலையும் கவனமாக இருக்கிறது இந்த மாதத்தில் நல்லது. செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் எத்தனை நெருக்கடி வந்தாலுமே அதிலிருந்து உங்களால் விடுபடுவதற்கான முயற்சிகளையும் செயல்களையும் செய்ய வைக்கும். வழக்கு விவகாரங்களுமே சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். சகோதர வழியில நல்ல தகவல் உங்களை தேடி வந்து சேரும். வியாபாரம் தொழில் எல்லாமே முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். சுக்கிர பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வரவுகள் அதிகரித்து காணப்படும். மாதத்தின் பிற்பகுதியில புதனின் சஞ்சாரம் உங்களை நல்ல நிலைக்கு உயர்த்தும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரித்து காணப்படும். ஆசிரியர்களோட வழிகாட்டுதலால உயர்வு காணும் உன்னத மாதமா இந்த கார்த்திகை மாதம் அது அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்து நடத்தினா சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் உங்களோட எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரித்திருக்கும் இந்த நிலையில உங்களோட செயல்களில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த தடைகள் நீங்கும். தடைகள் ஏற்பட்டாலுமே உங்களுக்கு சூரிய பகவானால இந்த தடைகள் அனைத்தும் நீங்கும் வாய்ப்பை சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபாரத்தில் இருந்த தடைகளும் விலகும், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையும் தீரும். வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நல்ல இடத்துல உண்டாகிறதுனால வாழ்க்கை துணையின் உடல்நிலையில இருந்த கவலை தீரும். இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால ஒரு பக்கம் வரவு அதிகரிச்சாலுமே மறுபக்கம் ஏதாவது ஒரு குழப்பம் வர மாதிரி இருக்கும். கேது பகவானால மறைமுக தொல்லை ஏற்படலாம். பெண்களுக்கு உடல்நிலையில அவ்வப்போது சங்கடங்கள் தோன்றி மறையும். மாதத்தின் பிற்பகுதியில புதன் பகவான் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது இடம் வாங்கும் முயற்சி, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் தரும் மாற்றங்கள் உண்டாகும். சகோதர வழியில நல்ல செய்தி ஒன்று உங்களை தேடி வரும். சுக்கிரன் சாதகமாக சஞ்சாரம் உங்களுக்கு வருமானத்திற்கு குறையில்லாமல் பார்த்து கொள்ளும். அறிமுகமும் புதிய நட்புகளும் உங்களுக்கு நல்ல வகையில் அமையும். அதன் மூலம் பலன்களும் கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும் காரிய தடைகள் விலக இந்த சதயம் நட்சத்திரக்காரங்க கார்த்திகை மாதத்துல பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை அதிகரித்து கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனது அருளால் உங்களோட வாழ்க்கை நல்லபடியா இருக்க வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீதி நேர்மையோடு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்கு. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கும் இந்த நிலையில சூரிய பகவான் மாதம் முழுவதுமே ஜீவனஸ்தானத்துல சஞ்சரித்து நன்மைகளை வழங்க இருக்கார். நீங்க செஞ்சுட்டு வரும் தொழிலுமே நல்ல முன்னேற்றம் காணும் வகையில நடக்கும். புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அதற்கான அனுமதிகள் கூடிய விரைவில் உங்களோட கை வந்து சேரும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்வீங்க. வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த போட்டி பொறாமை குறைந்து காணப்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு சிறப்பான பலன்களை கொடுக்கும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக அமையும்.
இந்த மாதம் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யிருக்கிறதுனால பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உங்களுக்கு இதுவரைக்கும் உடல்நிலையில் இருந்த கோளாறுகள் நீங்கி உடல் நலம் சிறப்பாக இருக்கும். சகோதர வழியில நல்ல தகவல்கள் தேடி வரும். நல்ல நட்புமே உண்டாகும். ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் ஆட்சியாக சஞ்சாரம் செஞ்சிருக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் எல்லாமே கிடைச்சாலும் நீங்கள் அந்த விஷயத்தில் கவனமாக செயல்படுறது நல்லது. வாழ்க்கை துணையின் உடல்நிலையில பாதிப்பு ஏற்படலாம். பெண்கள் தங்களோட நலனில் அக்கறை பார்த்துக்கிறது கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதாக அமையும். புரட்டாதி நட்சத்திரக்காரங்க இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும் தடைகளும் காரிய தடைகளும் விலக பரிகாரமாக அனுமனை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும் வாய்ப்பை அனுமன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு அனுமன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஜெய் ஆஞ்சநேயருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. ஆஞ்சநேயனின் அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.